சார் சீரகமா?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? இங்க 3 மணி நேரத்துல எல்லாமே வித்து தீந்துரும். இது மீதி இருக்குது.
சும்மா கொஞ்சம் வாயில வச்சு பார்த்ததுக்கே அவ்வளோ நல்ல.
ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாமே 3 வருஷமா வர்றவங்க எல்லாருமே வந்து எதுவுமே கேட்கவே மாட்டாங்க.
ஓகே.
இங்க வந்து வேலூர் விதை திருவிழாவோட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா,
அப்படியா?
அனைவருக்கும் வணக்கம். பொழுது சுந்தர் பேசுறேன். இன்னைக்கு வேலூர் காய்கறி மற்றும் கிழங்கு திருவிழா இருக்கும். நிறைய வகையான மரபு காய்கறி காட்சிப்படுத்திருக்கோம்.
இது நுகர்வோரை தாண்டி எல்லாருக்குமே ஒரு நல்ல உறவு ஏற்படுத்துறதா தான் இந்த திருவிழாக்கள் இருக்கு.
நாட்டு பூசணி விதை வைக்கலாம். 5 விதை வந்து 10 ரூபாய்க்கு தராங்க.
7 விதையும் வச்சுட்டேன்பா உனக்கு.
7 விதையை வச்சுட்டிங்களா? சந்தோஷம். இது கலர் இப்படி தான் வருமா?
ஆமாம், கலரே அப்படிதான். நாட்டு ரகம் அது.
நாட்டு ரகம்.
நாட்டு ரகம் சொல்லுவாங்க.
ஸோ நாட்டு மக்காசோளம் கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. பாவக்காய், பீக்கங்காய், இதெல்லாம் எத்தனை வகையான பீக்கங்காய் கத்திரிக்காய்லாம் இருக்குன்னு மட்டும் பாருங்க. பூசணிக்காய் பாருங்க, எவ்வளோ பெரிய பூசணிக்காய்.
ஹைலைட்டா ஒரு 4 ரகம் பேர் சொல்றேன். சும்மா நீங்க விஷுவல்.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வேலூர் மாவட்டம் வெங்கடேஸ்வரா ஸ்கூலில் வந்திருக்கோம். இங்கே என்ன ஒரு ஈவெண்ட் நடந்திருக்குன்னு பார்த்தோன்னா, விதைகள் சேகரிப்போர், அதாவது பாரம்பரிய விதைகள் எல்லாம் அந்த இடத்துல ஸ்டால் போட்டு நீ சேல் பண்ணுறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரி விதைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முழுசாக பாருங்கள். நீங்களே அந்த இடத்துக்கு போயிட்டு விசிட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும்.
இது துவரம் பருப்பு, நாட்டு சர்க்கரை, இந்து உப்பு
காஸ்ட்டுங்க இது இன்னும் 20 ருபீஸ்.
எல்லாம் 20 ருபீஸ் தான்.
ஸோ 20 ரூபா தான்.
காஸ்மோஸ் அந்த யூஸ் வீட்டில் இருந்துச்சு அது.
இது கலர் இப்படி தான் வருமா?
ஆமாம், கலரே அப்படிதான். நாட்டு ரகம் அது.
நாட்டு ரகம்.
நாட்டு ரகம் சொல்லுவாங்க.
ஸோ நாட்டு மக்காசோளம் கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதோட விதை நான் வாங்கியிருக்கேன், 20 ரூபா தான். இதுதான் அதோடது.
இது இன்னொரு ரகம்.
எல்லா விதையும் 20 ரூபா தான். எல்லாம் நாட்டு விதை தான். ஸோ நம்மளுக்கு தேவையானதை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பீக்கங்காய்.
இது பீர்க்கங்காய்.
ஸோ இது ஒன்று கொடுங்கண்ணா, பீக்கங்காய் அது ஒன்று.
இதுல இல்லையா?
ஸோ இந்த பீக்கங்காவும் வந்து ப்ரௌன் கலர் மக்காச்சோளம் விதை வாங்கியிருக்கிறேன்.
வெள்ளை பூசணி அதை பார்த்தா தெரியும். நீ எழுதி தானே எழுதி.
இது பூசணி விதை, நெல்லி.
ஆமா, இது வெள்ளை பூசணி, இது வந்து நாட்டு பூசணி.
இது வெள்ளை பூசணி, நாட்டு பூசணி.
ஆமா, இது வந்து அவரை, இது வந்து 5 பேரும் 10 ரூபாய்.
நாட்டு பூசணி எவ்வளோக்கா விதை? சரி, 5 விதை கொடுங்களேன். நாட்டு பூசணியெல்லாம் இப்போ அதிகமாக இல்லை, அதனால் நம்ம ஊரில் எடுத்துன்னு போய் நாட்டு பூசணி விதை வைக்கலாம். 5 விதை வந்து 10 ரூபாய்க்கு தராங்க.
7 விதையும் வச்சுட்டேன்பா உனக்கு.
7 விதையை வச்சுட்டிங்களா?
7 விதையும் வச்சுட்டேன்.
சந்தோஷம்.
நல்லா காய் பெருசு பெருசா.
வாங்க வாங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க. சும்மா டேஸ்ட் எல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் முளைக்கட்டி சத்து மாவு. எல்லாமே நாட்டு தானியங்கள் இயற்கையாக விளைஞ்சு அந்த மாவு தான். ரொம்ப நெய் போட்டு பிடிச்சி எப்படி இருக்கு? ரொம்ப டேஸ்டாக இருக்கா? டெய்லி நீங்கள் ஹாட் வாட்டர் 18 வகையான தானியங்களை இதை நம்ம பயன்படுத்துகிறோம். சிறுதானியம் 2, பெருதானியம் 2, பருப்பு 2, கொட்டைகள் 2 சமச்சீராக எடுத்திருக்கோம். அதை ஊற வச்சு இப்போ நம்ம கடையில் வாங்குற தானியங்களுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. மக்களுக்கு இந்த நாட்டு தானியங்கள் விழிப்புணர்வு வரணுன்றதுக்காகவே அதை ரியலாக எடுத்த ஃபோட்டோமா இது. நம்ம ப்ராசஸ் பண்ண எடுத்த ரியல் ஃபோட்டோ பாருங்க. அந்த பச்சை பயிர் பாருங்க எப்படி இருக்கு, எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்கு பாருங்க. முளைப்பு திறன் எப்படி இருக்கு பாருங்க. நம்ம ப்ரொக்யூர் பண்ணுறது எதுவுமே கிரைன்ஸ் கிடையாது, எல்லாமே சீட்ஸ். ஒரு கல்டிவேஷனுக்கு என்ன தேவையோ அதே மாதிரி எஸ், அதை நம்ம ஊற வச்சு முளைக்க வச்சு சூரிய ஒளியில காய வைக்கும்போது சத்தும் சுவையும் பன்மடங்கு கூடிடுது. ஸோ அது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இது நம்ம டெய்லி டீ காஃபிக்கு பதிலாக அந்த நஞ்சு மிகுந்த அந்த அந்த பெவரேஜஸ்க்கு பதிலாக சிறந்த மாற்றாக நம்ம இதை எடுத்துக்கலாம். சுடுதண்ணி சுடுபாலில் போட்டு அப்படியே குடிக்கலாம். இல்லை பாலில் தண்ணியில் கரைச்சிட்டு அடுப்பில் கொதிக்க வச்சு கஞ்சி மாதிரி எடுத்துக்கலாம். இனிப்பு உப்பு காரம் எல்லாமே உங்கள் சாய்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நெய் போட்டு ஒரு நாள் உருண்டை பண்ணி இந்த மாதிரி ஒரு நாள் சிற்றுண்டி மாதிரி எடுத்துக்கலாம். காலை உணவாகவும் இதை எடுக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பருமனான ஒரு திக்கான ஒரு கூழ் மாதிரி கிண்டிட்டிங்கன்னா காலை உணவாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் சௌகரியம் தான். இது மட்டும் இல்லாமல் இந்த மாவை இட்லி தோசை சப்பாத்தி மாவில் அப்படியே சேர்த்துக்கலாம். எதுக்கு இவ்வளோ ரெசிபிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, எந்த உணவுமே நீ ரசித்து இன்பமாக எடுக்கும்போது தான் உடம்புல அது சக்தியாக மாறும். அப்போ அந்த உயிராற்றல் மிக்க உணவை உடம்புல முழு சக்தியை உள் கிரகிக்கிறதுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சாப்பிட சொல்கிறோம் உங்களை. அப்போ தான் அந்த உமிழ்நீர் நல்லா சுரக்கும். அப்போ இந்த மாதிரி எடுத்துக்கும் போது இதில் ரெண்டு விஷயம், இந்த நாட்டு தானியங்களோட சிறப்பே என்ன, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்துனது அப்படியே நம்ம திருப்பி ரீஃபார்ம் பண்ணுறோம். நம்ம எதுவுமே புதுசாக கண்டுபிடிக்கல. அவங்க ஃபாலோ பண்ண அந்த நாட்டு தானியங்கள், பாரம்பரிய அரிசிகள், இதை அப்படியே நம்ம ரீஃபார்ம் பண்ணுறோம். அதை அந்த ஊற வச்சு முளைக்க வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அதில் எல்லா தானியங்களுமே இந்த ஃபைட்டிக் ஆசிட்னு ஒன்று இருக்கும். அதாவது உடம்பு நமக்கு அதை செரிக்கக்கூடிய தன்மை நம்ம உடம்பு கிடையாது. அதை நம்ம ஊற வச்சு முளைக்க வைக்கும்போது எல்லாமே தண்ணியில் போயிடும். ஸோ அப்போ நமக்கு ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய தன்மைக்கு மாறிடுது. ப்ளஸ் இந்த சத்துக்கள் நல்லா உறிஞ்சப்படுற தன்மைக்கு குடல் ரொம்ப ஈஸியாக அந்த சத்துக்களை உறிஞ்சக்கூடிய தன்மைக்கு வந்துடும். 8667852525 இந்த அலைபேசி எனக்கு நீங்கள் அழைச்சி இல்லை வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இல்லை என்னோட இணையதளத்தில் shop.ootamudhu.in போயிட்டு நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது உங்கள் சௌகரியம் தான்.
சீரகம்
சார் சீரகமா?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கீங்களா?
இதான் ஒரிஜினல் சீரகம்னு நினைக்கிறேன்.
சீரகம் எல்லாமே வித்து தீந்துருயா. இங்க 3 மணி நேரத்துல எல்லாமே வித்து தீந்துரும். இது மீதி இருக்குது.
சும்மா கொஞ்சம் வாயில் வச்சு பார்த்ததுக்கே அவ்வளோ நல்லா.
3 வருஷமா வர்றவங்க எல்லாருமே வந்து எதுவுமே கேட்கவே மாட்டாங்க.
ஓகே.
இங்க வந்து வேலூர் விதை திருவிழாவோட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, முதல் வருஷம் மட்டும்தான் அவங்கள்ட்ட பேச வேண்டியது இருக்கும்.
அப்படியா? ஓகே. ம்.
ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம்லாம் பேசவே வேண்டாம்.
ஓ,
அவங்க இதுக்காக எதிர்பார்த்திருப்பாங்க, நுகர்வோர்கள் எதிர்பார்த்திருப்பாங்க.
அப்படியா?
வந்த உடனே எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்க.
நம்மளது எந்த ஊர் ஐயா?
நான் கோயம்புத்தூருங்கய்யா.
கோயம்புத்தூர்.
இங்க பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே தீர்ந்து போயிடுச்சு. இந்த வருஷம் புதுசா வர்றவங்க அடுத்த வருஷம் எங்கள்கிட்ட எதுவும் பேச மாட்டாங்க.
அப்படியா?
அடுத்த வருஷம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இந்த விதை திருவிழாக்காக. வந்தாங்கன்னா பாக்கெட்ல எடுத்து போயிட்டே இருப்பாங்க.
இது என்னென்ன நீங்கள் விற்பனை செய்கிறீங்க இங்கே?
இயற்கை வழி விவசாயத்துல அதாவது இங்க இருக்கக்கூடிய மசாலா பொருட்கள்ங்கய்யா, ஒரு சிலது தமிழ்நாட்டில் உற்பத்தி பண்ணும், ஒரு சிலது கேரளால, ஒரு சிலது கர்நாடகால, மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவிலங்க, குஜராத் இல்லைன்னா ராஜஸ்தான்ல.
மசாலா பொருட்கள். ஓகே. ம் ம்
இதுல என்னன்னா இயற்கை வழி விவசாயத்துல இருக்கணும் அந்த பொருட்கள்.
ம்
அதுக்கப்புறம் அதை வந்து சேகரித்து வைக்கிறதுல ரசாயனம் இருக்கக்கூடாது. மஞ்சள்லாம் பார்த்தீங்கன்னா அதை சேகரித்து வைக்கிறதுக்கு அலுமினியம் பாஸ்பேட் வைப்பாங்க. அதே மாதிரி சேகரித்து வைக்கிறதுலையும் ரசாயனங்கள் இருக்காது. அதே மாதிரி அதை வந்து எடுத்து ப்ராசஸ் பண்ணுற காய வைக்கும் போது சல்ஃபர் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ
அந்த ப்ராசஸ்லையும் கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடாது.
ஓ
அதுக்கப்புறம் அதுக்கு மேலே அதில் இருக்க எசென்ஷியல் ஆயில்லாம் எடுத்துருவாங்க. அந்த ஆயில் எடுக்காது.
ம்
அதுக்கப்புறம் இந்த சோம்புலாம் பார்த்தீங்கன்னா சாயம் போட்டுருவாங்க.
ம்
பல விதத்துல வந்து ஒரு வன்முறைக்கு அப்புறம் தான் ஒரு மசாலா பொருள் வரும். ஏன்னா நுகர்வோர் அதுக்கு உண்டான விலை கொடுக்க தயாரா இல்லை, அதை பத்தி புரிதல் இல்லை.
ஓகே ஓகே.
கடைக்காரங்களோட தவறு இல்லை, நுகர்வோருக்கும் அதை பத்தி புரிதல் இல்லை, அவங்களோட பங்களிப்பு இல்லை.
ஆ
விவசாயி மேலையும் தவறு இல்லை, அவருக்கும் நல்ல விலை கிடைச்சதுன்னா நல்ல பொருள் உற்பத்தி பண்ணுவார். அந்த பாலத்தை இணைக்கிறது தான் தண்ணீரவு அப்படின்றது.
ஆ
அதாவது எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடியதா இருக்கணும். நன்னெறி வணிகம் அப்படின்னா விவசாயிகள், விற்பனை பண்றவர், நுகர்வோர் எல்லாருக்குமே நியாயமான விலை கிடைக்கணும், நியாயமான பொருள் கிடைக்கணும் அப்படின்றதா. இதை முதல் முறை புரிய வைக்கிறது மட்டும்தான் சிரமமா இருக்குமே தெரியுமா. ஒரு முறை வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நம்மளுக்குமான உறவு வந்து நல்ல உறவாக தான் இருக்கும், தன்னிறைவாக தான் இருக்கும்.
ஒன்ஸ்
எங்களுக்கும் நிறைவாக இருக்கும், வாங்குற அவங்களுக்கும் நிறைவாக இருக்கும்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஐயா.
நன்றி நன்றி. என்ன பண்றது, இங்கே நம்மளோட இது கூட இதுல தான், படையில தான்.
ஓ ஆ ம்.
இன்னொரு விஷயம், இங்க இருக்க கடை
இல்லை, அப்படியே கிட்டே வச்சுக்கோங்க சார்.
வச்சுக்கலாம்.
ஆ சார்.
இங்க போட்டிருக்க 100 கடைக்கும் நான் நுகர்வோர், என்னோட கடைக்கு எல்லா கடைக்காரங்களும் நுகர்வோர்.
அப்படியா?
இது இந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நாங்கள் இங்க வரோம். எல்லா கடைக்காரன் இது வந்து பாத்தீங்கன்னா எதிரில் இருக்க அந்த பனை ஓலை செய்கிறவரோட பொருள், இது இந்த பக்கத்து கடைக்காரரோட பொருள்.
ம் ஓகே. ஆ
என்னோட பொருள் அவங்க வாங்கிக்கிறாங்க, அவங்களோட பொருளை எங்க வாங்கிக்கிறாங்க. இது நுகர்வோரை தாண்டி எல்லாருக்குமே ஒரு நல்ல உறவு ஏற்படுத்துறதா தான் இந்த திருவிழாக்கள் இருக்கு.
ஆ சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நன்றி.
ஹேண்ட்மேட் டிராயிங் பண்ணியிருக்காங்க அந்த பனை ஓலையில். ரொம்பவே நல்லா இருக்கு அவ்வளோ.
சாப்பிட்டீங்களா? போயிட்டு வந்துருங்க, காலியா இருக்கு.
கர்ணக்கிழங்கு இருக்கும் முன்னாடி வேணுமா?
ஸோ இந்த சமுதாயம் நமக்கானது. இந்த சமுதாயம் நமக்கு கேட்காம நிறைய விஷயங்கள்.
தக்காளியில் எத்தனை வகை தக்காளி இருக்குன்னு பாருங்க. தக்காளியில் இவ்வளோ வகையான தக்காளி இருக்குது. ஆனால் நம்ம தெரிஞ்சதெல்லாம் கடைக்கு போயிட்டு தக்காளி மட்டும் வாங்கிடுவோம்.
வைகுந்தவாடி கார்த்தி அண்ணா மேடை அருகே வர வேண்டும்.
இந்த நாட்டு தக்காளி, ஹைப்ரிட் தக்காளி, பெங்களூர் தக்காளின்னு சொல்லுவோம். அது மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆனால் இங்கே வந்து பாருங்க, ஒவ்வொரு தக்காளிகளுக்கும் வந்து ஒவ்வொரு பேர் இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அடுத்த கருத்தரங்கு வந்து தொடங்க போகுது.
எவ்வளோ தக்காளி இருக்கு பாருங்க.
வாலண்டியர்ஸ் நண்பர்கள் எல்லாருமே பானையில வந்து நிறைவா இருக்கா அப்படின்னு கொஞ்சம் பாருங்க. தண்ணி இல்லைனாக்கா கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க.
வீடியோ வேணா வா போகணும்.
தண்ணி வந்து மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஸோ தண்ணி
ஐயோ, don't touch.
பக்கத்திலே இது உங்க கடை வேற எங்க கடை வேற இல்லாம எல்லாருமே இணைந்து செய்வோம்.
இது என்னது பாஹா? கிரேப்ஸ் மாதிரியே இருக்கு.
உங்களால முடிஞ்சதை பண்ணிட்டு போகலாம்.
ஸோ வெண்டைக்காய், கத்திரிக்காய், பாவக்காய், பீக்கங்காய், இதெல்லாம் எத்தனை வகையான பீக்கங்காய் கத்திரிக்காய்லாம் இருக்குன்னு மட்டும் பாருங்க.
அதனால சரிப்பட்டு வராது.
கொத்து அவரைன்னு சொல்லுவாங்க. அவரைக்காய் தான்.
ஸோ இது அவரைக்காய், அவரை நம்ம வீட்டில் வீட்டு அவரைக்காய்ன்னுவாங்களா அந்த மாதிரி இது. வெண்டை, வெண்டை, பூசணிக்காய் பாருங்க, எவ்வளோ பெரிய பூசணிக்காய்.
பயிற்றுனர் கடந்த 25 வருட காலமாக கிராமப்புற மாணவ மாணவியருக்கு இலவசமாக இந்த சிலம்ப கற்பித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல். இன்னும் நல்லா கைத்தட்டலாம். ஏன்னா ஆயக்கலை 64ல சிலம்பக்கலையும் ஒரு கலைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆயக்கலை 64ன்றதுல அந்த 64 கலையில எத்தனை கலை இன்னைக்கு உயிர்ப்போட இருக்குன்றது வந்து யாருக்குமே தெரியாது. அதுல ஒரு கலையை வந்து அழியாம, என்ன சொல்றது, இலவசமா ஒருத்தர் வந்து தன்னோட மகிழ்ச்சிக்காகவும் தன்னை சார்ந்து இருக்கிறவங்களோட மகிழ்ச்சிக்காகவும் ஒருத்தர் கற்பிக்கிறாரு அப்படின்னா வந்து அது வந்து மிகுந்த பாராட்டுக்குரியது. ஒரு பலத்த கரகோஷங்கள். நல்லா கை தட்டலாம். சாப்பிட்டு தானே வந்திருக்கோம், சுறுசுறுப்பா இருக்கலாமே.
யாரு?
அதே போல பார்த்தீங்கன்னா